வணக்கம். ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் திருக்கோவில் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜெகத்குரு ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் திருத்தலம் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டிலிருந்து 1 கிலோமீட்டர், தோப்புக்கண்ணா பஸ் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் நடந்து போகும் தூரத்தில் இந்த கோவில் இருக்குது. கோவிலோட திருப்பணிகள் இன்னும் முடியல, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வீடியோ பாருங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம்.
பிரச்சனைகள் எல்லாமே தீரணும்னு சொல்லி ராகவேந்திரனுடைய அனுகிரகம் பண்ணி இது பண்ணிருக்கார். ராகவேந்திர அனந்தர்கத பாரதி ரமண கிருஷ்ணாந்த லக்ஷ்மி நரசிம்ம பிரேரண்யா லக்ஷ்மி நரசிம் ஸ்ரீ சுப்ரீதவர்தபோது ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. துர்வார் யுத்பாந்திரே வைஷ்ணவேந்திர விருந்தவே ஸ்ரீராகவேந்திர குருவே நமோ அஜந்த தயாளவே. அதாவது மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் வாரம் வாரம் சேவிக்கணும்னு சொல்லி நாங்கள்லாம் ரொம்ப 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 விரும்புகிறோம். இப்போ பக்தாதி ஜனங்களெல்லாம் நிறைய பேர் வரா. அதே போல் இன்னும் வரணுன்றது அவருடைய இது. வாரம் வாரம் அங்கங்கே பஜனைகள் அங்கங்கே இது எல்லாம் நடத்துகிறா. எல்லாத்தையும் இருந்து பார்த்துட்டு அவருடைய அனுகிரகத்தை பெறணும்னு சொல்லி நாம் விரும்பி கேட்டுக்கிறோம். இது வந்து ஆற்காடு ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம். அங்கிருந்து நம்ம பேசுகிறோம். எஸ் சேத்துராமாச்சா.